தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றியோம் நமசிவாய. அருள்மிகு ஸ்ரீ பார்வதி அன்னை உடனுரைகின்ற ஸ்ரீ பனிமுத்து கண்கண்ட கண்டீஸ்வரர் ஆலயம், ஐயப்பாக்கம், சென்னை. இந்த ஆலயத்திலே அன்பேசிவம் ஆன்மீக திருச்சபையினுடைய உழவார பணி கூட்டு வழிபாடு திருக்கூட்டத்தின் நூற்றி எண்பத்தி இரண்டாவது சிவாலய உழவார பணி மற்றும் கூட்டு வழிபாடு நடைபெற்றது. மடமட வெள்ளமாய் பனி உருகும் மலைதனில் கடகட வெள்ளமாய் வண்டி வடதிசை கடந்து படபட வெள்ளமாய் பனிமுத்து கண்கண்ட ஈசனாய் சடசட செல்ல சடையனாய் வடதிசை அமர்ந்தோனே. இங்குள்ள இறைவர் வடதிசையிலிருந்து வந்தவர். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சிவத்திரு பெருமாள் சாமியார் அவர்கள் வடக்கே தங்கி குருகுலம் முடித்து தீட்சை பெற்று தென் திசையாம் இங்கு வரும்போது சிவலிங்கத்தின் பானம் மட்டும் தன்னுடன் கொண்டு வந்தார். ஒரு நாள் பர்வதமலை சிவகுரு சீடர் சிவகருணானந்த சுவாமிகள் அவரிடம் உள்ள சிவலிங்க பானத்தை கேட்டார். அவர் தர மறுத்துவிட்டார். அது மட்டுமின்றி அவரின் விருப்பத்திற்கு ஏற்ப இவ்விடத்திலே கிழக்கு திசையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு அவரின் ஆசைப்படி அபிஷேகம் ஆராதனைகள் செய்து இறைவனாருக்கு திரு பெருமாள் சாமியார் எப்பெயரை வைக்க சொன்னாரோ அப்பெயரை அவர் விருப்பப்படி சிவகருணானந்த சுவாமிகள் ஸ்ரீ பனிமுத்து கண்கண்ட கண்டீஸ்வரர் என்ற திருப்பெயரை மூன்று முறை சிவலிங்க திருமேனியில் ஓதினார். அதன் பிறகு இருபத்தேழு எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வடதிசையில் சிவலிங்கத்தை மாற்றி திருக்குட நன்னிராட்டு நடைபெற்றது. இந்த ஆலயத்திற்கு செல்ல வேண்டுமென்றால் அம்பத்தூர் டன்லப் பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி அங்கிருந்து அயப்பாக்கம் ஐசிஎம்ஆர் செல்லும் பேருந்தில் பிள்ளையார் கோவில் பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி அங்கிருந்து வலதுபுறம் ஐநூறு அடி சென்றால் ஏரிக்கரை அருகில் அருள்மிகு ஸ்ரீ பனிமுத்து கண்கண்டீஸ்வரர் ஆலயம் உள்ளது. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. மடமட வெள்ளமாய் பனி உருளும் மலைதனில், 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 கடகட வெள்ளமாய் வண்டி வட திசை, கடகட வெள்ளமாய் வண்டி வட திசை, வண்டி வட திசை கடந்து, வண்டி வட திசை கடந்து, வண்டி வட திசை கடந்து, வண்டி வட திசை கடந்து, பட பட மெல்லமா பட பட மெல்லமாய் பனிமுத்து கண் கண்ட, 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 பனிமுத்து கண் கண்ட ஈசனாய், பனிமுத்து கண் கண்ட ஈசனாய், பனிமுத்து கண் கண்ட ஈசனாய், சட சட செல்ல, சட சட செல்ல சடையனாய் வடதிசை, சட சட செல்ல சடையனாய் வடதிசை, வடதிசை அமர்ந்தவனே, சடையனாய் வடதிசை அமர்ந்தவனே, சடையனாய் வடதிசை அமர்ந்தவனே, சடையனாய் வடதிசை அமர்ந்தவனே, மடமட வெள்ளமாய். ஆ இந்த ஆலயத்தில் அறுபத்தி மூவர் நாயன்மார்கள் அற்புதமாக வீற்றிருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி சைவக்குறவர்கள் அவர்களும் இங்கு வீற்றிருக்கின்றார்கள். பல கண்ணுக்கு விருந்தளிக்கின்ற அற்புதமான சிலைகள் எல்லாம் மிகச் சிறிய ஆலயமாக இருந்தாலும் இங்கு அற்புதமாக ஆனந்தமாய் பார்ப்பதற்கு கண்களுக்கு விருந்தளிக்கின்ற வகையிலே பக்தி பரவசமாய் அவர்கள் கொலுவாகி வீற்றிருக்கின்றார்கள். எல்லாமல்ல இறைவனார் அருள்மிகு ஸ்ரீ பார்வதி அன்னையுடன் அனைவருக்கும் அருள் பாலிக்கின்ற வகையிலே ஸ்ரீ பனிமுத்து கண்கண்ட கண்டீஸ்வரராக ஏரிக்கரையின் ஓரத்தில் சில்லிய குளிர்காற்றும் மெல்லியவாய் வீசுகின்ற அளவிலே இறைவனார் அனைவருக்கும் ஆனந்தத்தையும் அற்புதத்தையும் அள்ளித் தருகின்றார். ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய். அகந்தை அழித்தாய் முப்புறம் எரித்தே, அகந்தை அழித்தாய் முப்புறம் எரித்தே, அகந்தை அழித்தாய் முப்புறம் எரித்தே, அகத்தை அறிவித்தாய் மும்மலம் மறுத்தே, அகத்தை அறிவித்தாய் மும்மலம் மறுத்தே, உகந்து அருள்வித்தாய் உத்தமனாய் சிரித்தே, உகந்து அருள்வித்தாய் உத்தமனாய் சிரித்தே, ஜெகத்தை அழித்தாய் ஊழினை அறிந்தே, ஜெகத்தை அழிந்தாய் ஊழினை அறிந்தே, அகத்தை அழித்தாய் முப்பரம் எரிந்தே. ஆ கட்டாய் விறகினில் வெண் சாம்பலை அணிந்தாய், கட்டாய் விறகினில் வெண் சாம்பலை அணிந்தாய், எட்டாய் திசையினில் ஏற்றோரை வைத்தாய், எட்டாய் திசையினில் ஏற்றோரை வைத்தாய், அட்டாய் சித்துக்களில் ஆனந்தமாயிருந்தாய், அட்டாய் சித்துக்களில் ஆனந்தமாயிருந்தாய், விட்டாய் இவ்வுலகில் நல்லோரே நல்லன, விட்டாய் இவ்வுலகில் நல்லோரே நல்லன சிறக்க.
வண்டாய் வண்டாய் உண்டாய் நறுமலம் அறிந்து, வண்டாய் உண்டாய் நறுமலம் அறிந்து, கண்டாய் அடியவரை அன்பினால் கலந்து, உண்டாய் கருநஞ்சை உவர்கடல் அளந்து. உண்டாய் கருநஞ்சை உவர்கடல் அளந்து, உண்டாய் கருநஞ்சை உவர்கடல் அளந்து, கொண்டாய் கயிலையை கருவாய் உலகில், கொண்டாய் கயிலையில் கருவாய் உலகில். ஆ எந்தாயெல்லாம் நீயே எங்கும் நிறைந்தாய், எந்தாய் எல்லாம் நீயே எங்கும் நிறைந்தாய், பந்தாய் உருட்டி பல காலம் மகிழ்ந்தாய், பந்தாய் உருட்டி பல காலம் மகிழ்ந்தாய், வந்தாய் உள்ளத்தில் என்ற முறைந்தாய், வந்தாய் உள்ளத்தில் என்ற முறைந்தாய், தந்தாய் பேரின்பம் திகட்டாத தேனமுதாய், தந்தாய் பேரின்பம் திகட்டாத தேனமுதாய், தேனமுதாய். முத்தாய் முளைத்தாய் முத்தாய் முளைத்தாய் மூழ்கடல் நீரில், முத்தாய் முளைத்தாய் மூழ்கடல் நீரில், பித்தாய் சிரித்தாய் பிறவி கடல் ஊழில், முத்தாய் முளைத்தாய் மூழ்கடல் நீரில், பித்தாய் சிரித்தாய் பிறவி கடல் ஊழில், சத்தாய் கலந்தாய் பிடிவாய் உணவில், சத்தாய் கலந்தாய் பிடிவாய் உணவில், சிரித்தாய் எழுந்தாய் எரிச்சதை உடலில், சித்தாய் எழுந்தாய் எரிச்சதை உடலில், சித்தாய் எழுந்தாய் எரிசதை உடலில். ஆ.